அன்பு தமிழ் உறவுகளுக்கு Vagai Sudar ஜானின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு அஞ்சு ஏஐ டூல்ஸை பத்தி பார்க்க போறோம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நம்மளுடைய டெய்லி லைஃபை சிம்பிளிஃபை பண்ணணுமா, நம்மளுடைய ஒர்க்கை சிம்பிளிஃபை பண்ணணும், அல்லது நம்ம செய்யக்கூடிய ப்ராஜெக்டை சிம்பிளிஃபை பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா ஒரு அசைன்மெண்ட்டை சிம்பிளிஃபை பண்ணணும், நான் ஒரு காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றேன், அதுக்கு என்னுடைய ஒர்க்கை சிம்பிளிஃபை பண்ணணும், உங்களுக்கு இந்த ஃபைவ் ஏஐ டூல்ஸும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறந்துடாதீங்க, நம்ம சொல்லக்கூடிய அஞ்சாவது ஏஐ டூலு உங்களுடைய ஸ்டடி மெத்தட், உங்களுடைய ஒர்க் மெத்தட் எல்லாத்தையுமே மாத்தக்கூடியது. அதனால மறக்காம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃபார் மோர் வீடியோஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம லிஸ்ட்ல முதலாவதா பார்க்க போறது ஒரு பர்சனல் டீச்சர். டீச்சரா? கண்டிப்பா இந்த சாட் ஜிபிடி அப்படிங்கிறது நம்மளுடைய பர்சனல் டீச்சரா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் இருந்து நம்மளை கைட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் இதை பர்சனல் டீச்சர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு கான்செப்டை நீங்க படிக்கிறீங்க, இல்ல டிஃபிகல்ட்டான ஒரு ப்ராஜெக்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு தெளிவில்லாம இருக்கிறீங்களா, அந்த இடத்துல தோள் கொடுப்பான் தோழங்கிற மாதிரி நமக்கு கை கொடுக்கக்கூடியது இந்த சாட் ஜிபிடி அப்படின்னு சொல்றோம். இல்ல ஒரு எஸ்ஏ காம்படிஷன்ல ஒரு ஸ்பீச் காம்படிஷனுக்கு போகணும், ஒரு ஸ்பீச்சை ரெடி பண்ணணும், இல்ல எனக்கு கோடிங் பண்றேன், நான் ஒரு ப்ரோக்ராமர், அந்த கோடிங்ல எனக்கு சந்தேகம் இருக்கு, அந்த கோடிங்கை வந்து எனக்கு ரெக்டிஃபை பண்றதுக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த சாட் ஜிபிடி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Ask anything, you will get an instant answer. ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ல இருக்கீங்களா, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த சாட் ஜிபிடி, மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் அப் நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது Grammarly.
I'm not gonna lie, I use Grammarly every time I write.
இது ஒரு குரூஷியல் டூல் தான். கண்டிப்பா Grammarly பத்தியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னதான் நமக்கு இங்கிலீஷ் அப்படிங்கிறது ஒரு பிரைமரி லாங்குவேஜா இல்ல அப்படின்னாலும் பல இடத்துல நம்ம வேலைக்கு போகக்கூடிய இடத்துல அல்லது ஸ்கூல்ல காலேஜஸ்ல கண்டிப்பா இங்கிலீஷ் தேவைப்படுது. அந்த இடத்துல ஒரு லெட்டர் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளால ஃபார்மலா கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் இல்லாம நம்மளால எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா சம்டைம்ஸ் நமக்கே தெரியாம நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இந்த Grammarly உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில இருக்கும். இந்த Grammarly ஆட்டோமேட்டிக்கா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணிக்கும், கிராமரை கரெக்ட் பண்ணிக்கும். அதே சமயத்துல ஒரு ஃபார்மலா இன்ஃபார்மல் லெட்டரா இல்ல கேஷுவலா ஒரு லெட்டர் எழுதுறீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை பண்ணி வேர்ட்ஸை அதுவே ரீப்ளேஸ் பண்ணிக்கும். Whether it's your assignment, resume or email, எதுவா இருந்தாலும் சரி, நம்ம எழுதக்கூடிய அசைன்மெண்ட், நம்ம அனுப்பக்கூடிய இமெயில் எல்லாமே கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்பிடென்ட்டோட இருக்கலாம் உங்களுக்கு இந்த கிராமர்லியை நீங்க சரியா பயன்படுத்துனீங்கன்னா. Next is Notion A I.
Getting started with Notion A I. Whether you're using it for the first time or looking for new tips and tricks, you're in the right place.
இது அதிகமா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, ஆனா இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஆப் இதுவும் ஒண்ணு. இந்த Notion A I all in one work space அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நம்ம நோட்ஸ் எடுக்கலாம். இப்போ காலேஜ்ல கிளாஸ் போயிட்டு லெக்சர் போயிட்டு இருக்கு, நோட்ஸ் எடுக்கலாம். இல்ல நீங்க ஒரு T R B class attend பண்றீங்க, இல்ல T N P S C class attend பண்றீங்க, இல்ல போலீஸ் அகாடமி கிளாஸ் அட்டன் பண்றீங்க, ஏதாச்சும் கிளாஸ் அட்டன் பண்றீங்க, நோட்ஸ் எடுக்கணும்னா அந்த இடத்துல உங்களுக்கு இந்த Notion A I ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். The entire study life can be organized beautifully in a single place. You can easily compile your notes, to do list create பண்ணலாம். அடுத்து A I generated ideas உங்களுக்கு அதுலயே ஜெனரேட் ஆகும். ஒரு லாங் பேராகிராஃப் இருக்கு, ஒரு சிங்கிள் கிளிக்ல அந்த A I என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பேராகிராஃபை சம்மரைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு ஜிஸ்டா கொடுத்துரும். ஈஸியா நீங்க வந்து படிச்சுக்கலாம். நம்ம லிஸ்ட்ல நாலாவதா இருக்கக்கூடியது QuillBot அப்படின்னு நம்ம சொல்றோம். சம்டைம்ஸ் நம்ம ரைட் பண்ணக்கூடிய இங்கிலீஷ் வந்து ஒரு மாதிரி ஆவரேஜா இருக்கும், பிலோ ஸ்டாண்டர்டா இருக்கும், இல்ல ரிப்பிட்டேட்டிவா இருக்கும். நம்ம எழுதுற விஷயத்தையே திரும்ப திரும்ப அதே வேர்ட்ஸ் அதே வொக்காபுலரியை யூஸ் பண்ணி எழுதுற மாதிரி இருக்கும். இந்த QuillBot அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். யாருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு ஃபார்மல் லெட்டர் எழுதுறோம், ஒரு இமெயில் சென்ட் பண்றோம், அது மாதிரியான டைம்ல எனக்கு ஒரு மாடிஃபைடு இங்கிலீஷா இருக்கணும், அந்த வொக்காபுலரிஸ் நியூவா இருக்கணும், இந்த சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றதே சூப்பர்வா இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த QuillBot உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். குறிப்பா இந்த ஸ்பீச் காம்படிஷன், இங்கிலீஷ் ஸ்பீச் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த QuillBot ஒரு முறை யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுடைய ஸ்பீச்சே வந்து பயங்கரமா இருக்கும். நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவதா இருக்கக்கூடியது Google Gemini or Perplexity A I. இந்த ஒரு டூலை ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான் ஒரு ரிசர்ச் பண்றேன், மணி கணக்குல உட்கார்ந்து அந்த ரிசர்ச்சுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறத விட்டுட்டு இப்போ இந்த டூலை நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா within a fraction of second you can finish your research. இந்த ரிசர்ச்ல நீங்க ஒரு டாபிக்கை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த டாபிக் ரிலேட்டடா எங்கெங்கெல்லாம் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரே இடத்துல சம்மரைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும் இந்த கூகுளோட ஜெமினி அல்லது பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ. அதிலும் குறிப்பா அது எந்த இடத்துல இருந்து எடுத்தது அந்த சோர்ஸையும் உங்களுக்கு கொடுத்துரும். நீங்க டீப்பா ஒரு அனலைஸ் பண்ணணும், டீப்பா ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும், டீப்பா நான் அதுக்குள்ள ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த ஜெமினி ஏஐயும் அதே மாதிரி பெர்ப்ளெக்சிட்டி ஏஐயும் நீங்க யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த அஞ்சு ஏஐ டூலும் நம்மளை ஏமாத்துறதுக்காக இல்லை. இந்த ஏஐ ஆப்பை எப்பவுமே நம்ம சரியா பயன்படுத்தணும். சரியா பயன்படுத்தும் போது நம்மளுடைய நேரம் மிச்சமாகும், நம்மளுடைய வேலை பளு குறையும், உங்களுடைய கற்றல் திறனை அதிகப்படுத்தி நீங்க இன்னும் ஸ்மார்ட்டா எஃபிஷியண்டா ஒர்க் பண்றதுக்கு இந்த ஏஐ டூல்ஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த ஏஐ டூல்ஸை கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க தான் உங்க கிளாஸ்ல டாப்பரா இருப்பீங்க. இந்த டூல்ஸ்ல ஒரு சில டூல்ஸை கண்டிப்பா நீங்களும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி எந்த டூல்ஸை நீங்க யூஸ் பண்றீங்க, அதனுடைய யூசேஜ் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லிடுங்க. மறக்காம ஒரு லைக்கை போட்டுடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. And don't forget to subscribe to Vagai Sudar. This is your Vagai Sudar John signing off. Thank you.